சேப்பங்கிழங்கு ரெசிபியை உண்மையாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க. நான் வீடியோ எடுத்ததுனால எப்படி இருக்குது, ஆனால் உண்மையாகவே ரெசிபி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்க குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு தோல் உரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா கட் பண்ணி நாலு பீஸாக வச்சு எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்படியே சின்ன குழந்தைங்களுக்கு டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. நல்லா பொரிச்சு எடுத்தால் தான் இதில் வந்து வளவளப்பு தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். சும்மா சாப்பிட்டாலும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். மசாலா தாங்க அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கிழங்கு மசியலுக்கு. ஒரு மிக்சி ஜாரில் சீரகம், லைட்டாக சோம்பு, கொஞ்சம் மிளகு, ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் போடுங்க. ரெண்டு பட்டை நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது சின்ன வெங்காயம் தான். பெரிய வெங்காயமும் போடலாம், பட் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட விருப்பம் தான், வெங்காயம் எவ்வளோ வேணால் போடலாம். நான் ரெண்டு கைப்பிடி, அதாவது ஒரு இருபது முப்பது வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். இது கூடவே வெறும் மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதுவும் ரெண்டே ரெண்டு இன்ச் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுதான் அதோட மசாலாவே, கீழக்கரை ஸ்பெஷல். ஸோ இந்த மசாலாவை சேப்பங்கிழங்கு வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே இந்த கிராம்பு, ரெண்டு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் அந்த மசாலா நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிழங்கை வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். உப்பு வந்து நம்ம அந்த மசாலா அரைக்கும் போதே போட்டு அரைச்சிருங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பொரிச்சு வச்ச அந்த சேப்பங்கிழங்கை இதில் போட்டு நல்லா கிண்டி எடுத்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டான மசியலுங்க. இந்த ரெசிபி யாருமே சொல்ல மாட்டாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஒரு ஆன்ட்டி செஞ்ச ரெசிபி. உங்கள்கிட்ட இந்த ரெசிபியை நான் கேட்டு உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. ஒரு கையில் சமைச்சிக்கிட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்ததுனால இந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் ரெசிபி டாப் மாட்சாக இருக்கும். எந்த செஃப் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் இனிமே மற்ற யூடியூபர்ஸும் ரெசிபி பார்த்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுவாங்க. உண்மையாவேங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னா என்ன திட்டுங்க, தாராளமாக சொல்கிறேன். இவ்வளோ உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மசாலா தான் அதோட டேஸ்ட்டே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாராட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கமெண்டில் வந்து சொல்லிட்டு போங்க. இதுக்கு லைட்டாக வேணால் லைட்டாக கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி தூவிக்கலாம். முக்கியமாக அந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருக்கணும்.